இன்றைக்கி நம்ம Ragi milk chapati எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிள், ஈஸியானது கூட. அதுக்கு என்னென்ன வேணுன்றது பார்ப்போம். ராகி வந்து முழு ராகி எடுத்து ஊற போட்டிருக்கேன். டூ இரநூறு கிராம் எடுத்து ஊற போட்டிருக்கேன். ஊற போட்டு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இது வந்து இரநூத்தம்பது கிராம் சப்பா கோதுமை மாவு. இப்போ இந்த ராகியை அரைச்சி நல்லா கெட்டி ராகி பாலாக எடுத்துக்கலாம். இதே ஊற வச்சுருக்க அதே தண்ணியோடய ஊற்றிடுங்க. இப்போ இந்த அரைச்ச ராகி பாலை வந்து ஊற்றி வடிகட்டிக்கலாம். முதல்ல கெட்டி பாலாக எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அது எல்லாத்தையும் ஊற்றி பிசைஞ்சிடலாம். அப்புறம் ரெண்டாவது தண்ணி பால் எடுத்து வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மொதல் பால் நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இந்த பாலை தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கிட்டு இதை மறுபடியும் இன்னொரு மிக்சியில் போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். இன்னும் ஒரு அரை கப் ஊற்றுங்க. இப்போ இதை நல்லா மறுபடியும் அரைச்சிக்குவோம். இப்போ முதல் பால் இந்த இருக்குது, இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ மறுபடியும் அரைச்சதை எடுத்து ஊற்றலாம். இப்போ பாருங்கள், இந்த ராகி சக்கையை தனியாக எடுத்து வச்சுருங்க. இனி இது தேவையில்லை. அதில் இருக்க பால்லாம் எடுத்தாச்சு. முதல் பாலும் ரெண்டாவது பாலும் எடுத்தாச்சு. இப்போது இந்த மாவில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இந்த பால் எல்லாமே வேணும் இந்த மாவு பிசைகிறதுக்கு, அதனால் உடனே ஊற்றிடுறேன். இனி வந்து தேவைப்பட்ட பாலை வந்து இந்த ரெண்டாவது பால்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து ராகி மாவு சா சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் சப்பாத்தி பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது ராகி மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால தேய்க்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கனமாக வரும். ராகி பால்லாம் சேர்த்துருக்கிறதுனால தேய்க்கிறதுக்கு கனமாக வரும். லேசாக வரணுன்றதுக்காக ஒரு ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்க்குறேன். இப்போ மாவு வந்து முக்கால்வாசி சேர்ந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சேர்த்து நல்லா மூடி வச்சுருங்க பிசைஞ்சு. ஏற்கனவே ராகி வந்து மூணு மணி நேரம் வரை ஊறிடுச்சு. இப்போ இந்த சப்பாத்தி மாவை வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருவோம்.
இப்போ இந்த பால் மீந்து இருக்கு இல்லையா, இதில் வந்து ஒரு கரண்டி இந்த பால் ஒரு கரண்டியும் ஒரு டம்ளர் பாலும் சேர்ந்து கலந்து கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா கூழ் மாதிரி மாறிடும். கூழ் மாதிரி மாறினதுக்கப்புறம் சீனி போட்டு பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இல்லை பெரியவங்க சாப்பிட்றதுனா ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து இது ஒரு இந்த இந்த அளவு கலந்துக்கங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்துக்கிட்டு உப்பு போட்டு காய்ச்சி குடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அதனால் இதை வந்து அப்படியே நீங்கள் ஃப்ரீசரில் சேவ் பண்ணி வச்சு வேணுங்கும் போது எடுத்துக்கலாம்.
இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டையாக எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு உருண்டை உருட்டிக்குவோம். இந்த சைஸ்க்கு உருட்டி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த உருண்டையை வந்து லேசாக டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தி போடலாம். சப்பாத்தி போடும்போது அடுப்பு நல்லா கூட இருக்கணும். குறைய இருந்துச்சுன்னா உறைஞ்சி போயிடும். இப்போ மேலே வந்து லேஸ் லேஸாக எழும்பி வர ஆரம்பிக்கும், புள்ளி புள்ளியாக எழு எழும்பி வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் திருப்பி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இங்கெல்லாம் செவந்து வந்துருச்சு. இப்போ மறுபடியும் அடுத்த பக்கம் திருப்பி போடுவோம். இப்போ வந்து முக்கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். இந்த சமயத்தில் தான் எண்ணெய் ஊற்றணும். சப்பாத்தி போட்டு வேகிறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி ப்ரௌன் கலராக மாறினதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்த சப்பாத்தி போடுவோம். இப்போது Ragi milk chapati ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.